நாம் இன்றைக்கி ஆரி ப்ளவுஸில் கட்டிங் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கட்டிங் ஒழுங்காக வந்துச்சுனாலே ஸ்டிச்சிங் வந்து நமக்கு ஒழுங்காக வந்துடும். நான் வந்து ஆரிலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸோட கையை வந்து நம்ம அளந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுது. இது வந்து நம்ம தையல் கொஞ்சம் மடிச்சிக்கிறதுக்காக கொஞ்சமாக விட்டுருக்கு. இந்த அளவுக்கு நம்ம ப்ளவுஸ்லேயும் அளவு எடுத்துகிட்டு இதை பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு வருது. நான் கொஞ்சம் மேலே விட்டு கட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம கையோட ஷேப்லாம் வந்து தையல் போட்டு முடிச்சுட்டு நம்ம ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் நார்மலாக இப்போ கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸோட கிளாத் எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத் எடுத்துகிட்டு நார்மலாகவே நமக்கு இதுக்கு வந்து நம்ம பேக் நெக் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து நம்ம ஓட்டு தையல் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விடுவோம். அதனால் இந்த அளவு வந்து இதில் கரெக்டாக ஈவனாக வரணுன்றதுக்காக நான் கழுத்து அளவுலாம் எதுவும் எடுக்கலை, டேரெக்டாக பேக் சைடு இருக்க அளவு எடுத்துக்கிறேன். ஷோல்டர் இந்த டாட்ல இருந்து இந்த ஷோல்டர் அளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து கீழே தையல் மடிப்புக்காக விட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நான் மடிச்சுக்கிறேன். நார்மலாக மடிச்சுட்டு நம்ம கழுத்து அளவு 3 இன்ச்சு அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். நான் கையால் இந்த அளவுக்கு நான் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நான் எதுவுமே கட் பண்ணலை, இந்த பட்டி மட்டும்தான் தனியாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா நான் ஸ்டிச்சஸ் பண்ணிட்டு தான் நான் ஒன்று ஒன்றா கட் பண்ண போகிறேன். இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. அந்த ஸ்டிச்சிங் வந்து ஷேப் மாறாமல் கரெக்டாக ஒரு ஆரியோட ஷேப் மாறிடாமல் வரும். இந்த அளவு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நாலாவது கொக்கியில் நாலாவது ஐ கட்டுற இல்லைங்களா, அந்த காஜா கட்டுறதுலேருந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைனாக்கா இந்த பட்டியிலேருந்து 1 இன்ச் அளவுக்கு நாம் இந்த அளவுக்கு நம்ம பட்டிக்கு மார்க் பண்ணிக்கலாம். இதை மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஷோல்டரோட அளவு வச்சுக்கிறேன். ஷோல்டரோட அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாமே வந்து ஆனால் இந்த இடம் எதுவுமே நான் கட் பண்ணலை. ப்ளவுஸ் வந்து ஆரியோட ப்ளவுஸை கழுத்தை ஸ்டிச் பண்ணி துணியை திருப்பி விட்டதுக்கப்புறமா தான் நான் இதில் போகிறேன். கை இது வந்து எதுக்காக நான் இங்கேயும் மார்க் பண்ணுறேன்னா, நமக்கு கீழே பட்டியோட துணி கட் பண்ணி எடுக்கிறதுனால தான். இந்த பட்டி மட்டும்தான் இப்போ கட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு நான் பட்டியோட அளவை மார்க் பண்ணி இந்த மாதிரி தையல் போட்டு இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டி மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த பேக் துணியை நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
இது ஃப்ரண்ட்டு, இது பேக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த துணியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம லைனிங்கில் நடு சென்டர் நமக்கு எதுன்னு தெரியணுன்றதுக்காக நம்ம கட் பண்ண உடனே இந்த இடத்துல நம்ம நடுவில் லைட்டாக சாக் பீஸில் மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துலேயும் நம்ம மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து கையை வந்து ரெண்டு கையவும் இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் மேலே துணி விட்டுட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா லைனிங்கில் வந்து இப்போ கை வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து இந்த மாதிரி நார்மலாக இப்போது ஒரு துணியை மேல் சைடாகவே போட்டு நாம் இந்த ஒட்டை இந்த ஜரி நூல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல நாம் இந்த இடத்துல தையல் போட்டுட்டு நாம் திருப்பி விட்டுக்கலாம். நம்ம தையலை திருப்பி விட்டுட்டு இதுக்கப்புறமா மேலே இப்படி வர துணியில் நாம் ஓரமாக ஓட்டு தையல் ஒன்று ஓட்டிட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க துணி கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மெத்தடில் இப்போது நான் இந்த பேக் சைடு நெக் இருக்கு இல்லைங்களா, இதை ஃப்ரண்ட் சைடு இப்படி போட்டுக்கிறேன். எல்லாமே நம்ம எப்படி திருப்பி எடுக்க போகிறோன்றது தான். இதில் வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கிறதுல இந்த பேக் சைடு இருக்க கிளாத்தை வந்து இது போல் நடு சென்டரில் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வச்சு நம்ம சுற்றி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம கையை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைடு நெக்குக்கு வந்து இந்த ரெண்டையும் நான் அளந்து இந்த இடத்துல நடு சென்டரில் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த லைனிங் கிளாத்லேயும் நடு சென்டரில் மார்க் பண்ணியிருக்கேன். இதை நம்ம ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்துல மேல் பக்கமாகவே தையல் போட்டுட்டு இதை வந்து நம்ம திருப்பி விட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம நார்மலாக எப்பயும் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி லைனிங் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி தைச்சிக்கலாம். இதுதான் இதில் கட்டிங் வந்து ஒழுங்காக நம்ம கட்டிங் மட்டும் ஒழுங்காக பண்ணிடணும். இங்கே வந்து நீங்கள் ஆம்கோல்லாம் கட் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஷோல்டர் இதெல்லாம் கட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈடு அழுத்தம் வரும். இந்த லைனிங்லேயே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். ஷோல்டரோட அளவு வச்சு இந்த மாதிரி பேக் வந்து எடுத்துட்டோம். ஆரி போடும்பொழுது எந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்கோ அந்த இடத்துல தான் நம்ம ஆரி லைன் போட்டுருவோம். இப்போ இது வந்து ஃப்ரண்ட் பக்கம் ஃப்ரண்ட் கழுத்து ஒன் சைடு போட்டிருக்கோம். இப்போ இந்த இடத்துல போடுறதுக்கு நமக்கு துணி இல்லை. இந்த நடு சென்டரை கட் பண்ணி இது வந்து எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி கிளாத்து கீழே இருக்கிற இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிற இடத்துல இந்த ஸ்பேஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஷோல்டர்லாம் வந்து போயிடும். இந்த இடத்துலையே வந்து தையலை வச்சு படிமான தையல் கொடுத்துடலாம். படிமான தையல் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்பேஸ்லேயே நீங்கள் இதிலே செய்யணுன்னாலும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் அது வந்து நடுவில் லைட்டாக ஷோல்டர்லாம் தெரியாது, மைனூட்டாக இந்த அளவுக்கு ஸ்பேஸில் வந்து நமக்கு அந்த துணி வந்து ஜாயின் தெரியும். அதுவே இந்த கட் பண்ணி கீழே இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத்தில் இந்த இடத்த போட்டு நம்ம ஆரி ப்ளவுஸு நார்மலாக எப்பயும் லைனிங் ஸ்டிச் பண்ணி திருப்பி விடுற மாதிரியே பண்ணிக்கலாம்.